நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் இல்லறம் நல்லறமாக பாகம் மூன்றில் அத்தியாயம் இருபது. தினேஷ் தயாராகி வர கார்த்திக் வந்திருந்தான். இனியன் அவனுக்கு சாருவை அறிமுகம் செய்து வைத்திருந்தான். தினேஷ் வர அவனுக்கும் அறிமுகம் செய்து வைத்தான். சாரு கொடுத்த பரிசை பார்த்து தினேஷ் விழிக்க, இப்போ நானும் உன் ஃப்ரெண்டு தானே, என் கிஃப்ட் வாங்க மாட்டியா? இல்லை, அறிமுகமே இல்லாமல் எப்படி உன்னால் எனக்கு பரிசு கொடுக்க முடியுதுன்னு ஆச்சரியம் எனக்கு. தினேஷ் வாங்கி கொள்ளவும் செழியன் இனியன் இருவரும் அவனுக்கு பரிசு கொடுக்க கார்த்திக் தினேஷுக்கு பிடித்த மின்ட் சாக்லேட் கேக் வாங்கி வந்திருந்தான். நாங்களும் கேக் வாங்கியிருக்கோம்டா இனியன் சொல்ல, நானும் என வீட்டின் உள்வந்தான் வெற்றி. அச்சோ, இப்ப நான் என்ன செய்வேன், யார் கேட்க வெட்ட? தினேஷ் கேட்கவும், ஆள் அதிகமாக வேணும் அவ்வளோதானே, இனி நீ என்னோட வா. இருவரும் வெளியில் சென்ற பதினைந்து நிமிடத்தில் ஹாலை நிறைத்திருந்தனர். அக்கம் பக்கம் உள்ள பெரியவர்கள் குட்டீஸ் என அழைத்து வந்திருந்தாள். இனியன் கடைக்கு சென்று பால் பழ ஜூஸ் என வாங்கி வந்திருக்க அங்கே மினி பர்த்டே பார்ட்டி உருவாகியிருந்தது. மூன்று கேக்கும் தினேஷ் வெட்டியிருக்க அனைத்தையும் பகிர்ந்து அளித்திருந்தனர். இதுவரை பழகாத பக்கத்து வீட்டு மனிதர்களை பார்த்திருந்தான் தினேஷ். பெரியவர்களுக்கு கேக்குடன் காப்பியும் சிறியவர்கள் அனைவருக்கும் ஜூஸ் என சாரு கொடுக்க வேணி முகத்தில் புன்னகை. இனிதாய் அனைத்தும் முடிய கார்த்திக் சாருவின் அலைபேசி எண்ணை வாங்கிக் கொண்டான். வெற்றி தினேஷுடன் அவன் அறைக்கு சென்றிருந்தான். செழியன் சாருவுக்கு நன்றி சொல்லிக் கொண்டிருந்தான். அறையினுள்ளே வெற்றி தினேஷ் முகம் பார்த்து அமர்ந்திருக்க தினேஷ் வெற்றியின் கைப்பற்றி அமர்ந்திருந்தான்.
எனக்கு உன் உணர்வு புரியுது தினேஷ். எனக்கும் யாரும் இல்லாத தனிமை தெரியும். நீ என்கிட்ட ஒட்டின மாதிரி தான் நான் பிரதீஷ் கூட ஒட்டினேன். எனக்கு அவன்தான் என் சூர்யா. அதே போல நீயும் என் தம்பி தான். எனக்கு அன்பை பகிர எந்த கஷ்டமும் இல்லை. ஆனால் உன்னையே எப்பவும் சார்ந்து இருக்கணும்னு நினைக்காத தினேஷ், ப்ளீஸ். வெற்றி அவனை தோள் சேர்த்து சொல்ல, இல்லை அண்ணா, என் அண்ணா நீங்கன்னு ஒரு உரிமை போராட்டம் காலையில். இப்போ இல்லை அண்ணா. சொல்லப்போனா இப்போ நான் தெளிவாக இருக்கேன். என் முகம் பார்த்து என்னை புரிஞ்சு நீங்கள் வீடு தேடி வந்ததே போதும் அண்ணா. உங்கள் அன்பு எனக்கு புரியுது. என்னால் இனி உங்களுக்கு எந்த மனசங்கடமும் வராது. சாரி அண்ணா. சரி, டின்னர் போகலாமா? எல்லாரும் தான். உன் பர்த்டே ட்ரீட் என்னோட செலவு தான், மாட்டேன்னு சொல்லக்கூடாது. இல்லை அண்ணா, இனியன் செழியன் செய்ததே பெருசு. இன்னைக்கு எனக்கு இதுக்கு மேலே சாப்பிட வயிற்றில் இடமே இல்லை. உங்கள் பர்த்டே அப்போது டபுள் ட்ரீட் பண்ணிடலாம் அண்ணா. அப்போது இன்னும் ஆறு மாதம் ஆகும் அதுக்கு. சரி, இதுக்கு வேற வழி யோசிப்போம். வா, வெளியில் போகலாம். சாரு செழியன் இருவரும் சமையல் அறையில் சுத்தம் செய்ய கார்த்திக் அமர்ந்திருக்க இனியன் ஹாலை சுத்தம் செய்து கொண்டிருந்தான். வெற்றி வரவும் அதை கண்டு இனியனுக்கு உதவி செய்தான். அனைத்தும் சுத்தம் செய்து அனைவரும் கிளம்ப தினேஷ் சாருக்கு நன்றி சொல்ல வெற்றி அவளை பாராட்டிவிட்டு சென்றிருந்தான். திரும்பி வரும் வழியில் இனியனுடன் சாரு பேசிக்கொண்டு வர செழியன் அவளையே பார்த்து கொண்டு நடந்து வந்தான். அவளை அவள் இல்லத்தில் விட்டு இருவரும் வீட்டுக்கு வர யாலி ஹாலில் அமர்ந்து டைப் செய்து கொண்டிருந்தாள். தினேஷ் எப்படி இருக்கான்? செழியன் விஷயத்தை சொல்ல யாலி புன்னகைக்க இனியன் அவள் மடியில் படுக்க வர, முதல்ல போய் துணியை மாத்திட்டு வா, அப்புறம் வந்து படு. யாலி திட்ட செழியன் அறைக்குள் ஓட இனியன் பின்னே ஓடினான். யாலி லேப்டாப் எடுத்துக்கொண்டு அவளின் படுக்கை அறைக்குள் செல்ல செழியன் முன்னே வந்து ஹாலில் தாயை தேடிவிட்டு படுக்கை அறைக்குள் வர இனியன் பின்னே ஓடி வர யாலி லேப்டாப்பை மடியில் வைத்துக்கொண்டு இருவரையும் பார்க்க இருவரின் கண்ணிலும் கெஞ்சல். லேப்டாப்பை அவள் நகர்த்தவும் இருவரும் மடியில் வந்து விழுந்திருந்தனர். இன்னும் சின்ன பசங்க மாதிரி மடியில படுக்க எவ்வளோ போட்டி, அவன் கேட்டான் தான் உனக்கும் வேணும்னு தோணுமா? கேள்வியை கேட்டு செழியன் சிரிக்க இனியன் மெல்ல அவனை அடித்திருந்தான். அம்மா, நானும் அவனும் ஒன்று தானே. நான் கேட்க யோசிக்கும் போதே அவன் சாயம் தான் நீங்கள் ட்ரெஸ் மாற்ற சொன்னீங்க, அதான் சமத்தா போய் மாற்றிட்டு வந்தோம். அவனுக்கு தான் ஒரு பக்கம் கொடுத்துருக்கேன் தானே. செழியன் கேட்க இந்த பதில் சமாதானமாக தான் இருக்கு. அப்புறம் இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
அதுவா, நிறைய இருக்கு. இந்த சாரு ரொம்ப நல்ல பொண்ணுமா. இன்னைக்கு அவ என்ன பண்ணா தெரியுமா? செழியன் அவளை புகழ்ந்து நடந்த அனைத்தும் சொல்ல யாலி கேட்டுக்கொண்டாள். நல்ல விஷயம்தான், சட்டுன்னு எல்லாத்தையும் சரி பண்ணிட்டால? ஆமா அம்மா, அதுவும் அறிமுகமே இல்லாத ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் போய் கூப்பிட ஒரு தைரியம் வேணும். அதுவும் எல்லா வேலையும் செய்தா, ஏதோ பழகின இடம் போல. அவளுக்கு இன்னைக்கு தினேஷ் வீட்டுக்கு வந்ததுல அவ்வளோ சந்தோஷம். எத்தனை முறை நன்றி சொன்னா தெரியுமா? எங்களுக்கு இன்னைக்கு புதுசாக ஒரு அனுபவம். வெற்றி அண்ணாவை முதல் முறை பார்த்தது வேற இன்னொரு ஹாப்பி எனக்கு. அவருக்கு நாங்கள் ரெண்டு பேரும் நன்றி சொல்லிட்டு வந்தோம். செழியன் சொல்லி முடிக்க யாலி இனியனை பார்க்க அவனோ புன்னகையுடன், இன்னைக்கு செழியன் கண்ணு முழுக்க முழுக்க சாரு மேலதான் தெரியுமாமா? இனியன் சொல்ல யாலி செழியன் முகம் பார்க்க அவனோ அதிர்ந்து இனியன் முகம் பார்த்தான். எனக்கு என்னவோ இது சரியா தோணல, அவ்வளோதான் இனியன் சிரிப்புடன் சொல்ல செழியன் அவன் மீது பாய்ந்திருந்தான். இருவரும் மெத்தையில் உருண்டு புரள அவர்களை விட்டு சமையலறைக்குள் சென்றிருந்தாள் யாலி. நான் அவ செய்ததை நினைச்சு ஆச்சரியப்பட்டு தான் அவளை பாராட்டினேன். அவ உன்னோட பேசினதை கேட்க அவளை பார்த்தேன். நீ எதையோ யோசிக்காத, என்கிட்ட சொன்னதை அவளுக்கு சொல்லாத இனியா. உனக்கு சாருவை பிடிக்கலையா? இனியன் கேட்க, பிடிச்சிருக்கே, ஆனா காதலியா இல்லை தோழியா. கடைசி வர இப்படி ஒரு பக்குவமான தோழியா கூட வரணும்னு ஆசையும் உண்டு செழியன் சொல்ல, பரவாயில்ல, ரெண்டு பேரும் தெளிவாக தான் இருக்கீங்க. உன் மனசை தெரிஞ்சுக்க கேட்டேன், அவ்வளோதான் இனியன் சொல்ல, அதுக்கு அம்மா முன்னாடி எருமை. செழியன் அடிக்க வர இனியன் வெளியில் ஓடியிருந்தான். கீர்த்தி வீட்டில் திவாகர் ரஞ்சனி பேசியதையெல்லாம் கேட்டிருந்தான். கீர்த்தி அவளின் அலைபேசியில் அன்று பதிவு செய்ததை போட்டு காட்டியிருக்க திவாகர் அமைதியாக அமர்ந்திருந்தான். உங்க சொந்த விஷயம், இதை நான் பேசுறது நாகரிகம் இல்லை. நீங்க இதை தெரிஞ்சுக்க வேண்டியது முக்கியம்னு நினைச்சேன், அதான் போட்டு காட்டினேன். உங்க பதில் எனக்கு முக்கியம் இல்லை, ரஞ்சனிக்கு முக்கியம். அவங்களுக்கு சொல்லிடுங்க கீர்த்தி கூறவும், ரொம்ப thanks ma'am. Siva மனசுல இருக்கிற குறைய கண்டிப்பா சரி செய்வேன் சொல்லிவிட்டு திவாகர் கிளம்பியிருந்தான். இல்லம் வந்தவன் உடை மாற்றி படுக்கையறையில் படுத்துக்கொண்டான். ரஞ்சனி வந்து சாப்பிட அழைக்க அவளை அருகில் வர சொல்ல அவளோ அடுப்பை நிறுத்திவிட்டு அவனிடம் வந்தாள்.
என்கிட்ட எதுவும் குறை இருக்கா சிவா? திவாகர் கேட்கவும் ரஞ்சனி முகத்தில் கவலை வர அமைதியாக அமர்ந்து கொண்டாள். நான் அமைதியா இருக்க காரணம் என்னோட அனுபவம். எல்லாரும் எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க தானே சிவா? நிறைய பொறுப்பு. அப்பா இறப்பார்னு எதிர்பார்க்காத நேரத்தில் அவரோட இழப்பில் குடும்பம் கண்ணீரில் இருக்கும்போது எனக்குள்ளே இருந்த விளையாட்டு எல்லாம் போய் அக்கறையும் பொறுப்பும் வந்துருச்சு. தம்பி தங்கச்சி ரெண்டு பேரையும் படிக்க வச்சுட்டு தான் கல்யாணம்னு இருந்தேன். நீ என் மனைவியாக வரவும் நான் சந்தோஷப்பட்டது உன் பேச்சை பார்த்து தான். சம்பாத்தியம், குடும்பம், பொறுப்பு, அப்பா இடத்துக்கு வந்த கடமைன்னு என்னையே நான் தொலைச்சிட்டேன். என்னோட இளவயசு மனசும் பேச்சும் உன்கிட்ட இப்போ இருக்கு. எனக்கு நீ பேசி நான் கேட்க பிடிக்கும். நீ கட்டளை போட்டு அதை நான் செய்ய பிடிக்கும். ஏன்னா நீ அவ்வளோ பொறுப்பு. நான் என்ன தொலைச்ச மாதிரி நீ உன்னை தொலைக்கக்கூடாதுன்னு நினச்சேம்மா. வேற எந்த காரணமும் இல்லை. எல்லாமே எனக்கு உன் இஷ்டம்தான். நீ உன் இயல்புல இருக்கிறது தான் எனக்கு நிம்மதியும் சந்தோஷமும். என்னால் உன் அளவுக்கு இயல்பாக முடியல. ஆனால் இனி முயற்சி செய்வேன். உன்னை காயப்படுத்தி இருந்தா சாரி சிவா. திவாகர் கண்ணீரோடு சொல்லி முடித்திருக்க ரஞ்சனி அவனை நெஞ்சோடு அணைத்திருந்தாள். சில நிமிடம் கழித்து திவாகர் பசிக்கிறது என்று சொல்லவும் உணவை படுக்கை அறைக்கே கொண்டு வந்திருந்தாள். ரஞ்சனி அவனுக்கு ஊட்டிவிட அவனும் ஊட்டிவிட உணவை எடுத்து ரஞ்சனி வாய் அருகில் வரவும் கண்ணீரோடு வாங்கியிருந்தாள். இதெல்லாம் நீ என்கிட்டயே கேட்டிருக்கலாம். கீர்த்தி மேடம் வீட்டுக்கு வந்துட்டு போங்கன்னு சொல்லவும் வீட்டை பற்றி தான் பேச போகிறாங்கன்னு போனேன். அவங்க நீ பேசின ஆடியோ போட்டு காட்டி பதிலை உங்கள் மனைவிக்கு சொல்லுங்கன்னு சொன்னாங்க. இதே வேற யாராவது இருந்திருந்தா அட்வைஸ் பண்ணுறேன்னு சொல்லி ரம்பம் போட்டு ஜட்ஜ் பண்ணி ஒரு வழி பண்ணி இருப்பாங்க. சாரி திவா, உன்னை எனக்கு பிடிக்கும். எனக்கே பல குழப்பம், இது சரியா தப்பான்னு. அதான் டாக்டர்கிட்ட கேட்போம்னு போனேன். அவங்க கிட்ட பேசின அப்புறம்தான் என் குழப்பம் போய் என் கற்பனையும் தேவையில்லாத யோசனையும் தப்புன்னு புரிஞ்சுது. திவாகர் உணவு தட்டை கையில் வாங்கி அவளை அவன் மடியில் அமர வைக்க கண் விரிந்து பார்த்திருந்தாள். இருவரின் இடையில் புரிதல் வர காதல் பெருகியிருந்தது. அடுத்த நாள் காலையில் வந்து கீர்த்தி கன்னத்தில் முத்தம் வைத்து ரஞ்சனி நன்றி சொல்ல, பிரகாஷ் அதற்கு சிவாவை பொய்யாக முறைக்க சிரித்துக்கொண்டே சாரி என பிரகாஷிடம் சொல்லிவிட்டு வீட்டை விட்டு வெளியேறியிருந்தாள். அத்தியாயம் இருபத்தி ஒன்று.
மெல்ல நாட்கள் நகர மாதங்கள் கடந்து ஒரு வருடம் ஓடியிருந்தது. தீபி அடுத்த வருட கல்லூரிக்குள் செல்ல செழியன், இனியன், தினேஷ், சாரு, ருது, கார்த்திக் என அனைவரும் நல்ல மதிப்பெண் எடுத்து கல்லூரிக்குள் சென்றிருந்தனர். சாரு, இனியன், செழியன் என மூவரும் ஜெனட்டிக் இன்ஜினியரிங் சேர்ந்திருக்க, கார்த்திக், தினேஷ் இருவரும் ஏவியேஷன் பாடத்தில் சேர்ந்திருந்தனர். ருது மட்டும் தனியே மருத்துவம் சேர்ந்திருந்தாள். சாருவின் பெற்றோர் கல்லூரி சேர்க்கும் நேரம் அதியுடன் அறிமுகமாகியிருக்க, யாலி, அதி இருவரையும் பார்த்து சில விஷயங்களை புரிந்திருந்தனர். தங்களிடம் சொல்பேச்சை எதிர்க்கும் மகள் அவர்களிடம் சரியென தலையசைக்க காரணம் என்னவென்று இருவரும் அறிந்து கொண்டனர். இப்போதெல்லாம் சாரு அவள் விருப்பம் போல இருக்க முடிகிறது. ஏதேனும் ஆலோசனை என்றால் அதியிடம் வந்து சாருவின் அப்பா நிற்க, அவனோ அவன் மனதில் பட்டதை சொல்லி உடன் சாருவின் அம்மாவிடமும் கேட்டு செய்ய சொல்லியும் அறிவுரை கூறி அனுப்ப சண்டைகள் குறைந்திருந்தது. சாருவின் பாதி நாள் இனியன் செழியனுடன் தான் என மாறிப்போய் இருந்தது. ருது அடிக்கடி இனியன் சாரு இருவரையும் பார்க்காது போனாலும் சாருவிடம் இருந்து விஷயங்கள் அனைத்தையும் கேட்டு வாங்கிக் கொள்வாள். தினேஷ், கார்த்திக் இருவரும் படிப்பில் மட்டுமே கவனமாக இருந்தனர். பேசக்கூட நேரமின்றி இருவரும் படிப்பில் மூழ்கியிருந்தனர். சாருவும் செழியனும் இப்போதெல்லாம் அதிகம் பேசிக்கொள்ள, சேர்ந்து சேட்டை செய்ய இனியன்தான் காதை திருகி இருவரையும் அடக்கி வைத்தான். அதியன், சாயாலி இருவரின் கவனிப்பில் மூவரும் அதே பக்குவத்தோடு நடந்து கொண்டனர். பிரதீஷ் படிப்பில் இன்னும் கவனமாக இருந்தான். சந்தேகம் வந்தால் வெற்றி அல்லது கீர்த்தியை பிடித்து வைத்து கொண்டான். பிரகாஷ் வெற்றிக்கு பெண் தேடும் வேலையில் இறங்கியிருக்க, வெற்றியோ ஆறு பெண்களை பார்த்தும் வேண்டாம் என தவிர்த்திருந்தான். பிரகாஷ் மட்டும் முயற்சியை விடுவதாக இல்லை. வெற்றிக்கு திருமணம் இந்த வயதில் அவசியம் என தோன்றியது. அவன் தனியே இருப்பதில் சுகம் கண்டு கொண்டான் என கீர்த்தி சொல்லியிருக்க, அதுவே பிரகாஷ் முன்னே பெரும் பயமாக மாறியிருந்தது. சரியான வயதில் கிடைக்காத எதுவும் அதற்கு பின் கிடைக்கும்போது அதில் இருக்க வேண்டிய ஈர்ப்பும் விருப்பமும் பெற வேண்டிய புரிதலும் பொறுப்பும் இல்லாமல் போய்விடும். பிரகாஷ் அன்று ஒரு பெண்ணின் புகைப்படம் கொடுக்க, புகைப்படத்தை வாங்கி பார்த்தவன் பெண் பார்க்க செல்லலாம் என கூற, பிரகாஷ் பெண் பற்றிய விவரத்தை சொன்னான்.
பொண்ணு பேர் விஷாக்கா. மாண்டிசோரி டீச்சர் ட்ரைனிங் முடித்து ப்ரீ ஸ்கூல் ஒன்று சொந்தமாக வச்சுருக்காங்க. நாலு வயசுலேருந்து ஆறு வயசு குழந்தைங்களுக்கு பாடம் நடத்த ரொம்ப விரும்பி படித்து சொந்த காலில் நிற்கிற பொண்ணு. ப்ரீ ஸ்கூல் கடன் கொஞ்சம் இருக்காம், அதனால் கல்யாணம் பண்ணால் கொஞ்ச நாளுக்கு சம்பளம் வீட்டுக்கு தர முடியாதான். மற்றபடி பொண்ணுக்கு எந்த கண்டிஷனும் இல்லை. காலையில் பத்து மணிக்கு வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வந்துடுவாங்க. அந்த பொண்ணுக்கு அம்மா இல்லை, அப்பா, சித்தி, ரெண்டு தம்பிங்க உண்டு. ஆனால் சித்தியும் தம்பிங்களும் பெருசாக உறவில் இல்லை. உனக்கு சம்மதமா? எனக்கு பொண்ணை பிடிச்சிருக்கு, நிச்சயம் பண்ணிடலாமா? வெற்றி கேட்க, என்ன வெற்றி சொல்கிற, பார்க்க வேண்டாமா? பார்க்கணும், நானே நேரில் போய் இன்னைக்கு பார்க்குறேன். நீங்கள் நிச்சய மோதிரம் போட நாள் பாருங்கப்பா, எனக்கு சம்மதம். பிரகாஷ் புன்னகையுடன் சரியென தலையாட்டி கீர்த்தியிடம் விஷயத்தை சொல்ல சென்றிருந்தான். வெற்றி கிளம்பியவன் ஹாஸ்பிட்டல் வர ஒரு மணி நேரம் தாமதமாகும் என தகவல் சொல்லிவிட்டு விஷாக்காவை காண சென்றிருந்தான். கார் ஆர்கிட்ஸ் ப்ரீ ஸ்கூல் முன் நிற்க பள்ளியின் வாசலில் நின்றிருந்த பெண் அவனை வரவேற்க வெற்றி உள்ளே சென்றான். சின்ன கிரவுண்ட், ப்ரீகேஜி, எல்கேஜி, யூகேஜி என மூன்று வகுப்புகள் இருக்க குழந்தைகள் இன்டோர் விளையாட பெரிய ஹாலும் இருந்தது. சுவர் முழுக்க குட் ஹேபிட்ஸ் என படங்கள் பேச வெற்றி சுற்றி பார்த்து கொண்டு இருந்தான். அந்த பெண்ணோ அவன் கவனம் அவள் மீது வரும் வரை காத்திருந்தவள். வெற்றி அவளை கவனிக்கவும், சார் குழந்தைக்கு என்ன வயசு, எதில் சேர்த்த வந்திருக்கீங்க, உங்கள் விவரம் சொன்னால் நான் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணிக்கிறேன். அவள் பேசிக்கொண்டே போக வெற்றி சிறு புன்னகையுடன் அவளிடம், மேடம் வெயிட், நான் சிங்கிள், எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை, அப்புறம் தானே அட்மிஷன். அச்சச்சோ சாரி சார், சொல்லுங்க என்ன விஷயமா வந்திருக்கீங்க? இதைத்தான் நீங்கள் முதல்ல கேட்டிருக்கணும், விஷாக்காவை பார்க்கணும். உங்கள் பேர் என்ன சார்? Vetrimaaran, psychiatrist doctor. இருங்க சார், மேடம் கிட்ட சொல்லிட்டு வரேன். அவள் சென்ற மறுநிமிடம் விஷாக்கா அங்கு வந்திருந்தாள். வெற்றி ஹாய் என சொல்ல அவனை மேலிருந்து கீழ்வரை பார்த்தவள், சொல்லவே இல்லையே நீங்க வரீங்கன்னு. அப்போ சொல்லிட்டு நாளைக்கு வரட்டுமா? அச்சோ அப்படி இல்லை, அப்பா இன்னைக்கு உங்களை பற்றி சொன்னார், எனக்கு உங்களை பார்க்கணும்னு தோணுச்சு, அதான் நேரில் வந்தேன். உங்களுக்கும் சம்மதம்னு தெரிஞ்ச அப்புறம் நேரில் பார்த்து பேச நினச்சேன். உங்களுக்கு சம்மதமா? சம்மதம் சொல்லிட்டு தான் பார்க்க வந்தேன் விஷா. எனக்கு உங்கள் தெளிவும் தைரியமும் பிடிச்சிருக்கு. நான் எதிர்பார்த்த பொண்ணு நீங்கள் தான்னு மனசை சொல்லவும் தான் இவ்வளோ தூரம் வந்தேன். அப்புறம் உங்களுக்கு என்னை பற்றி எல்லாம் தெரியுமா?
தெரியும் மாறன், உங்க தம்பி சூர்யா அம்மா பத்தி எல்லாமே பிரகாஷ் மாமா சொன்னார். அதோட உங்களுக்கும் பிரகாஷ் மாமா குடும்பத்துக்கும் உள்ள நெருக்கத்தையும் அன்பையும் சொன்னார். உங்க செல்ல தம்பியும் உங்களை பத்தி நிறைய சொன்னார். எனக்கு அந்த வாலு பையனை ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாம் தெரிஞ்சுதான் சம்மதம் சொன்னேன். எனக்கு குடும்பமே அவங்க தான் விஷா. பிரதீஷ் தான் என் சூர்யா எனக்கு. நீயும் அவங்கள ஏத்துப்ப தானே? கண்டிப்பா. எனக்கும் அன்புக்கான தேடல் இருக்கு மாறன். என் அப்பா என்னை பார்த்துக்கிட்டார் தான். ஆனா அவரையே பதினெட்டு வயசுக்கு அப்புறம் சாராம வாழ தொடங்கிட்டேன். இப்போ வர என் அன்புக்கான தேடலை இந்த குழந்தைகள் கிட்ட தான் காட்டுறேன். தேடின எனக்கு இத்தனை அன்பும் புரிதலும் உள்ள குடும்பமும் நீங்களும் கிடைக்கும்போது வேண்டாம்னு எப்படி மறுக்க முடியும்? அப்புறம் என் சித்தி நல்லவங்க தான். ஆனால் அவங்க பசங்களுக்கு எதுவுமே அதிகமாக கிடைக்கணும்னு நினைப்பாங்க. அதனால கல்யாணத்துக்கு அப்புறமும் சரி முன்னாடியும் சரி அவங்க கிட்ட உங்க எதிர்பார்ப்பை கொஞ்சம் கம்மியாக வச்சுக்க முயற்சி செய்யுங்க. என் தம்பிங்க ரெண்டு பேரும் ஓரளவுக்கு தங்கம்தான். அவனுங்க உங்களை அப்பப்போ அன்புல குளிப்பாட்டுவாங்க. Thanks விஷா. அப்பா நிச்சய தேதி பற்றி பேச சீக்கிரம் வருவார். இது என்னோட கார்டு, நேரம் இருந்தால் பேசலாம். நான் இப்போ கிளம்புறேன், ஹாஸ்பிட்டல் போகணும், வரேன். வெற்றி, இன்னொரு விஷயம், கல்யாணம் சிம்பிளாக செய்தா போதும். எனக்கும் அதே எண்ணம் தான் விஷா. ஆனாலும் ஒரு முறை அப்பா கிட்ட இதை பற்றி பேசணும். பேசிட்டு சொல்கிறேன். கல்யாண செலவு உன் கையை கடிக்காது, ஓகேவா? விஷா சரியென தலையசைத்து அவன் கார்டு வாங்கி கொள்ள வெற்றி கிளம்பியிருந்தான். மாலை வெற்றி கீர்த்தி இல்லம் வர, அண்ணா அண்ணி எப்படி? எனக்கு டபுள் ஓகே, உனக்கும் ஓகே தானே? சம்மதம் சொல்லிட்டேன்டா அப்பா கிட்ட. சீக்கிரம் அண்ணி இங்கே பார்சல் பண்ணிடலாம். அப்போ நாளைக்கு போய் நாங்கள் நிச்சயத்துக்கு பேசிடுறோம் வெற்றி. பிரதீஷ், கல்யாண வேலை இனி நமக்கு நிறைய இருக்குடா. அம்மா. நீண்ட நாளுக்கு பின் வெற்றி அம்மா என அழைக்க கீர்த்தி நெகிழ்ந்திருந்தாள். அம்மா, கல்யாணத்தை சிம்பிளா செய்வோமா? விஷாவுக்கும் இதே தான் எண்ணம், நிறைய செலவு வேண்டாமே. வெற்றி கேட்கவும் கீர்த்தி சிரிக்க, ரொம்ப பெருசா வேண்டாமா, கல்யாணம் கோவிலில் பண்ணிட்டு நம்ம வீட்டில் சாப்பாடு சொல்லிப்போம். சாயந்தரம் ஒரு கிராண்ட் ரிசப்ஷன், அவ்வளோதான். அப்புறம் கல்யாண செலவை பற்றி நீ பேசாத, உன் வேலையை பாரு போதும். அம்மா ப்ளீஸ், கல்யாணம் ஒரு முறை தாண்டா நடக்கும். உன் அம்மா அப்பா தம்பி எல்லாரும் இருந்தா இப்படியா நடக்கும் உன் கல்யாணம்? நாங்கள் இருக்கோம் வெற்றி உனக்கு. நீ எங்க பையன்டா, இதெல்லாம் ஒரு செலவா? என் பையன் கல்யாணம் எந்த குறையும் இல்லாமல் நடக்கணும். நீ எதுவும் பேசாத, அவ்வளோதான்.
என் சேவிங்லேருந்து அப்போ பணம் எடுக்கணும், ஓகேவா? வெற்றி சிறு பிள்ளை போல கேட்க, உன் பொண்டாட்டிக்கு புடவையும் தாலியும் உன் செலவில் தான், கவலையை விடு கீர்த்தி சொல்ல வெற்றி பாவமாக முகத்தை வைக்க, இப்பவே அண்ணி சொன்னாங்கன்னு சொல்லி அம்மா கூட சண்டை போடுற நீ கல்யாணமானா எங்களெல்லாம் கண்டுப்பியாப்பா? பிரதீஷ் கேட்க வெற்றி அவனை முறைக்க, அதானே பாருடா இப்பவே பொண்டாட்டிக்கு துணை நிற்கிறான், வீட்டுக்கு வரட்டும் மாமியாரு யாருன்னு காட்டுறேன். கீர்த்தி இடுப்பில் கை வைத்து மிரட்ட, அம்மா நான் அவ சொன்னான்னு தானே சொன்னேன், அவளுக்கு கடன் இருக்கான், ரொம்ப யோசிச்சா உன் கையை கடிக்காதுன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அப்போ அன்னைக்கு எந்த செலவும் வைக்கக்கூடாது அப்படித்தானே? என்ன பாசம் இல்லை, அவ்வளோ போயிடுச்சா? அம்மா இருங்க, இந்த எலிக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு வரேன். வெற்றி சட்டையை முட்டிக்கு ஏற்ற பிரதீஷ் சிரித்த, உன் பேர் வெற்றியா இருக்கலாம், ஆனால் இன்னைக்கு வெற்றி எனக்கு தான், வா மேன், உன் மனசை சொல்லிட்டேன்னு தானே இப்போ பாய பார்க்குற. வெற்றி அவனை தலைக்கு மேல் தூக்கி இருக்க பிரதீஷ் சிரித்திருந்தான். சிரிக்காம இப்ப பேசுடா வெற்றி கூற, என்ன பேச, இப்போவும் நான் தான் உன் தலைக்கு மேலே இருக்கேன், என்ன தலைக்கு மேலே வச்சிருக்க? தப்பா இருந்தா காலுக்கு கீழே போட்டிருக்கணும். வெற்றி சட்டென அவன் சொன்னதை கேட்டு இறக்கிவிட, அண்ணனுக்கு கல்யாண கலை வந்துருச்சுடோய் பிரதீஷ் சொல்லிவிட்டு ஓட அவனை துரத்தி அவன் அறைக்குள் சென்றிருந்தான் வெற்றி. இனி இருவரும் அறையை விட்டு வர அரை மணி நேரமாகும் என கீர்த்தி அவளின் வேலையை பார்க்க சென்றிருந்தாள். அத்தியாயம் இருபது மற்றும் இருபத்தி ஒன்று நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.